இன்றைக்கு ஒரே நாடு ஒரே சட்டம் என்று எல்லாவற்றையும் கொண்டு வருகிறார்கள். இந்தியா என்பது சாதி ரீதியாக பிளவுபட்ட ஒரு நாடாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த சாதிகள் தீர்ந்து விட்டதா என்றால் இல்லை. இப்போது கூட சிலர் கேலி பேச தொடங்கி இருக்கிறார்கள். இதுதான் திராவிட பூமியா, இதுதான் periyar மண்ணா என்று கேலியாக அதை பேச தொடங்கி இருக்கிறார்கள். இது periyar மண்ணாக இருக்க கண்டுதான் நம் பேருக்கு பின்னால் சாதி இல்லாமல் இன்றைக்கு மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனதில் ஒரு உணர்வு யாருக்கோ ஒட்டி கொண்டிருக்கிறது என்றால் அதுவும் சில காலத்தில் துடைத்து எறியப்படும். படித்து பண்பட பண்பட நம் மனதிலிருந்து சாதிய உணர்வுகள் அகல வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அதை தாண்டி வேறு ஒரு இடத்தில் சாதி தன்னை வலிமைப்படுத்திக் கொள்கிறது. உலகத்திலே இவ்வளவு பெரிய கொடுமை வேறு எந்த நாட்டிலும் நடந்திருக்காது. அறிவியல் வளர வளர அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகள் என்பதும் மரபார்ந்த ஒடுக்குமுறை என்பதும் மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் 2000 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஆண்டான் அடிமை மரபு என்பது அறிவியலுக்குள்ளும் தன்னை நிலைநிறுத்தி கொண்டு, அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்குள்ளும் தன்னை உள்ளே புகுத்தி கொண்டு ஏற்றத்தாழ்வுகளை அப்படியே கட்டுமானமாக வைத்துக் கொண்டே இருக்கிறது.